அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வனப்பு நீரை வதனம் கண்டு, வனப்பு நீரை வதனம் கண்டு மகிழ்ந்து வழங்கிடுவோம் வண்ணமலர் செண்டு, வழங்கிடுவோம் வண்ணமலர் செண்டு. வனப்பு நீரை வதனம் கண்டு மகிழ்ந்து வழங்கிடுவோம் வண்ணமலர் செண்டு. வணக்கத்தை தெரிவிப்போம் உனக்கு, வணக்கத்தை தெரிவிப்போம் உனக்கு, நீயும் வாழ்க்கையிலே வளத்தை பெருக்கு, நீயும் வாழ்க்கையிலே வளத்தை பெருக்கு. வனப்பு நிறை வதனம் கண்டு மகிழ்ந்து வழங்கிடுவோம் வண்ண மலர் செண்டு. மணக்கும் சந்தனம் உன் மீது நீ மயிலில் பவனி வரும் போது, மணக்கும் சந்தனம் உன் மீது நீ மயிலில் பவனி வரும் போது, தனத்தை தரும் உனக்கிண ஏது, தனத்தை தரும் உனக்கிண ஏது, உன்னால் தகர்ந்திடும் தந்திரம் பகை சூது, உன்னால் தகர்ந்திடும் தந்திரம் பகை சூது. வனப்பு நீரை வதனம் கண்டு மகிழ்ந்து வழங்கிடுவோம் வண்ணமலர் செண்டு. கணக்கற்ற பணிகளை ஆற்றிடுவோம், கதிர்வேலா உன்னை போற்றிடுவோம். கணக்கற்ற பணிகளை ஆற்றிடுவோம், கதிர்வேலா உன்னை போற்றிடுவோம். உனதருளால் வம்பை தூற்றிடுவோம், உனதருளால் வம்பை தூற்றிடுவோம், உன் தளத்தில் வந்து தீபம் ஏற்றிடுவோம், உன் தளத்தில் வந்து தீபம் ஏற்றிடுவோம். வனப்பு நீரை வதனம் கண்டு மகிழ்ந்து வழங்கிடுவோம் வண்ணமலர் செண்டு. வணக்கத்தை தெரிவிப்போம் உனக்கு, எங்கள் வாழ்க்கையிலே வளத்தை பெருக்கு, எங்கள் வாழ்க்கையிலே வளத்தை பெருக்கு. வனப்பு நிறை வதனம் கண்டு மகிழ்ந்து வழங்கிடுவோம் வண்ண மலர் செண்டு. நன்றி, வணக்கம்.